சரிங்க சம்பந்தி. ஆ நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா யார் பேரையாவது விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வந்துட்டு என் பேர் போடல உன் பேர் போடலன்னு சொல்லிட்டு அது பெரும் பிரச்சனையா போயிடுங்க. அதனால நான் வீட்டில் கேட்டுட்டு அதுக்கேற்றாப்புல நான் உங்களுக்கு எழுதி வாட்ஸ்அப் பண்ணிடுறேங்க. சரிங்க சரிங்க. சரி சரி, என் மருமக பத்திரமா இருக்காங்க தானே? அதெல்லாம் உங்க மருமவ நல்லா இருக்கா, போதுங்களா? சரிங்க சம்பந்தி. சரி பாருங்க, நான் வீட்டில் கலந்து பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன். வைக்கட்டுங்களா? ஆ சரிங்க சம்பந்தி.
என்னவா சம்மந்தி எதுக்கு ஃபோன் பண்ணாரு?
அதான் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சாச்சு, நிச்சயமா எல்லாமே இருக்குல்ல. அதான் பத்திரிக்கை அடிக்கணும், பந்தக்கால் நடணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குங்க. பத்திரிக்கை இப்போ அடிக்க சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாம் முகூர்த்த நாள்னா நமக்கு கொஞ்சம் டைம் ஆகி போயிடும். அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் அழைக்க முடியாம போயிடும். யார் யார் பேர் போடணும் வைக்கணும் அப்படின்னு கேட்டாரு.
அடா ஆமா, எல்லார் பேரையும் போட்டணுங்க, ஒருத்தரையும் விடாம.
அவங்க வீட்டு பக்கம்லாம் வந்துட்டு தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், மாமன்மார்கள், அத்தைமார்கள் அப்படின்னு போடுவாங்களாம், பேர் போட மாட்டாங்களாம். நீங்க எப்படி போடுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து எல்லா பேரையும் தானே போடுவோம். ஏன்னா வந்து பேரை போடலன்னா அப்புறம் அது வேற சண்டையாயிடும்ட்டு தான் சரி நான் என்னன்னு எழுதிட்டு சொல்றேன்ட்டேன்.
அதுவும் சரிதாங்க. அந்த சண்டாளிக்கு தான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஒன்றும் நடக்காம போயிருச்சு. ஆனால் நம்ம பையனுக்கு அப்படி விட்டுறக்கூடாதுங்க, பெருசா பண்ணணும்.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பையன் கல்யாணத்துக்கு பத்திரிகையில தங்கச்சின்னு போடுவோமா? இந்த குடும்பமும் வேணாம் நம்மளும் வேணான்னு தூக்கி வீசிட்டு போனவ பேரு என்னோட பத்திரிகையில இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தவன் மா, இவள திருந்தவே மாட்டாராமா? சொல்லு பாப்போம். நம்மளே வேணான்னு தூக்கி வீசிட்டு போயிட்டா, அவளை எதுக்கு அவர் புடிச்சு தொங்கிட்டு இருக்காரு?
ஏங்க நீங்க வாயை வச்சுட்டே கம்முனே இருக்க மாட்டீங்கல்ல, எதையாவது ஒன்று நொய்யி நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டு.
இண்டி இப்ப நான் என்னடி தப்பா சொல்லிட்டேன்? ஒத்த பொம்பளை புள்ள அதான்.
ஏற்கனவே முகத்துல கறியை பூசிட்டு போனேன். இதுல சம்மந்தி குடும்பத்துல நமக்கு ஒரே ஒரு பையன் தான், யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். இந்த இதுல அவளை வேற இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு மறுபடியும் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கா? இதுதான் ஜாக்குன்னு குடும்பமே வந்து இங்க ஒட்டிக்கிறதுக்கா?
இல்லையா, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம புள்ளடி, நம்ம பையன் விசேஷம், அதுல எப்படி கூப்பிடாம இருக்க முடியும்? இங்க பாருங்கம்மா, அவ இந்த கல்யாணத்துக்கு வரமா இருந்துச்சுன்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் சொல்லிட்டேன்.
ஏய் தம்பி, என்னடா வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன நான் என்ன பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவ வரமா இருந்துச்சுன்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், அவ்வளவுதான்.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, விடு விடு. இவரும் வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டாரு. அவ பேச்சை எடுக்கல, அவ புராணத்தை பண்ணலன்னா இவருக்கு தூக்கமே வராது. அவ தான் நம்மளே வேணான்னு சொல்லிட்டு செருப்பை சாணியில முக்கிய அடிக்கிற கதையா நம்மள முகரெல்லாம் கறியை பூசிவிட்டு அவன் தான் முக்கியம்னு போய் சேர்ந்துட்டால. இனிமே எதுக்கு அவளை பிடிச்சிட்டு தொங்குறீங்க? விட்டு தொலைங்களே.
சரி, நான் பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. ஆனா அவனை பேச வேண்டியது பேசிடுறாரு, அதுக்கப்புறம் மன்னிச்சிருங்க கிணிச்சிருங்கன்னு போறாரு. ஏன் அந்த ஆள் மட்டும் இப்படி இருக்காரு? திருந்தவே மாட்டாரா?
ஏண்டா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன்னோட அப்பா, என்ன தூக்கி வீசி பேசிக்கிட்டு இருக்கிற? ஏதோ அவர் மனசு கேட்காம அவ பேர் போடலான்னாரு, அதுக்குன்னு நீ அவர் அந்த வாய் பேசுவியா? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம் டிப் டாப்பா, நீ இந்த பேண்ட் சட்டை போடுறனால நான் அந்த நகை நட்டு போட்டு இந்த நல்ல துணி உடுத்துறதுக்கு காரணமே அந்த மனுஷன்டா. அந்த மனுஷன் கஷ்டப்படலன்னு வச்சுக்க, நம்ம இந்நேரத்துக்கு எப்படி போயிருப்போம்னு கூட தெரியல. நமக்கு கீழே உள்ளவங்களை போய் பாரு எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனா ஒரு நாள் கூட அந்த ஆள் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம அப்படி பார்த்துக்கிட்ட மனுஷன்டா. அந்த மனுஷனை போய் நீ ஆளு கீழுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்ப நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
தயவு செஞ்சு நீ எதுவுமே சொல்லாத தெய்வமே, என்னால முடியல. அந்த மனுஷனை பத்தி மட்டும் நீ எதுவும் பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நல்லதுக்கே இந்த வீட்டுல காலம் இல்ல.
இவன் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல. இவனுக்கும் கல்யாணம் ஆகி நாளைக்கு இவனுக்குன்னு ஒரு புள்ள பிறக்காம இருக்குமா?
அந்த பிள்ளை இப்படி பண்ணுனா, இப்படி அவன் பையன் பேசினா இவன் மனசு எம்பிட்டு வேதனைப்படும். அந்த மாதிரி தானே அந்த மனுஷனும். என்ன பண்றது, பாவி மகா இப்படி பண்ணிட்டு போயிட்டா. அதுக்குன்னு அந்த மனுஷனை நொந்துக்கிட்டு என்ன பண்றது? எல்லாரும் நல்லா இருக்கணும்னே நினைக்கிற மனுஷன் இன்னைக்கு நொடுங்கி போய் உட்காந்துருக்காரு.
ஐயோ, டைப்பிங் ஃபாஸ்ட்டாகவும் வரமாட்டேங்குதே. இதுக்கு தான் சொல்கிறது, அத்தனை நாள் அங்கே வேலை செஞ்சதுக்கு பதிலாக சிஸ்டம் சைடே வேலை செஞ்சுருந்தோம்னா பத்து ரூபா கொடுத்தாலும் பதினஞ்சு ரூபா கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு வந்திருக்கும். இப்போ வயசாகி போச்சு, ஃபாஸ்ட்டும் வந்து தொலைய மாட்டேங்குது. சரி, போக போக வரும். ம்.
துரை, எப்படி ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லபடியாக போயிட்டுருக்கு சார்.
எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க.
இல்லை சார், நீங்கள் நிற்கிறீங்க.
நான் சும்மா ரவுண்ட்ஸ் தான் வந்தேன். உட்காருங்க, உங்க வேலையை பாருங்க. ஏன்னா இன்ன வரைக்கும் இவ்வளோ தான் டைப் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஆமாங்க சார்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுங்க. இவ்வளோ ஸ்லோவாக பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா?
ஆ ஓகே சார், நான் பண்ணிடுறேன் சார்.
இதுக்கு முன்னாடி எங்கே இந்த மாதிரி சிஸ்டமில் ஒர்க் பண்ணீங்களா இல்லை வெளியவா?
இல்லைங்க சார், அப்போ சும்மா கணக்கு வழக்கு எழுதுகிற மாதிரி தான். இப்போ தான் சிஸ்டமு. அதுவும் இல்லாமல் முதல்ல சிஸ்டமில் ஒர்க் பண்ணேன். மூணு வருஷம் ஆகிப்போச்சுங்க சிஸ்டமில். அதான் ஃபாஸ்ட்டு வரல. ஒரு ஒரு ஒன் வீக் கண்டினியூஸாக ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணேன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சார். அதுக்கப்புறம் நான் ரெகுலர் பண்ணிக்கிறேன் சார்.
சரி, ஓகே ஓகே, பார்த்து பண்ணுங்க, ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயந்துக்காதீங்க, நர்வஸ் ஆகாமல் செய்யுங்க.
சரிங்க சார். ஐயோ, வேகமாகவும் டைப் பண்ண வர மாட்டேங்குதே. சரி, டைப் பண்ணுவோம்.
ஏண்டிம்மா ஏன் இப்படி பொம்முன்னு படுத்திருக்க? இன்னும் என்ன பண்ண சொல்ற? டிவியும் ஓடலை, ஒன்றும் ஓடலை. எவ்வளோ நேரம் தான் நாலு செவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. என்னம்மா பண்ணுறது? இந்த டிவி ஓடுனுச்சுன்னா கூட இந்த டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நேரம் போகும். இந்த நீயா நானானு போட்டி போட்டுக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்த்துக்கிட்டு அந்த டிவிக்கு கூட காசு போட்டு விட மாட்டேங்கிறாங்க. போட மாட்டேன் கிட மாட்டேன்னு மாட்டி விட்டாங்க. இங்கே நல்ல மழை நேரத்துலலாம் டிவி ஓடுதுன்னு சொல்லி இப்போ பார்த்தா கேபிளுக்கு காசு கட்ட மாட்டேங்கிறாங்க. போட்டி போட்டுக்கிட்டு நீ கட்டு நான் கட்டுன்னு. வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு கொஞ்சமாவது இது வேணாம். உங்கள் அண்ணிக்காரி எனக்கு என்ன வந்துச்சுன்ட்டு அவ கிடக்குறா. உங்கள் அண்ணங்காரன் காசே இல்லை காசே இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடுறான். ரெண்டு பேரும் என்னத்துக்கு இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியலம்மா. இத்தனை நாள் வரைக்கும் காசு போட்டாங்களா இல்லை இதுக்கு முன்னாடி இப்படி எதுவும் நடந்திருக்கா? இல்லைம்மா, இத்தனை நாள்லாம் டிவி நல்லா பாப்பா. சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்குள்ளே பூந்தான்னு வையி, ஆறு மணிலேருந்து நம்ம ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் எந்த இதுவும் மாற்ற முடியாது. Sun T V, Zee Tamil, Vijay T V, Colors T V, அது இதுன்னு எல்லாத்துலேயும் என்னென்ன நாடகம் ஓடுதோ மொத்தத்தையும் பார்ப்பா. இந்த இப்போ வேறு பிக்கு பாசு போட்டிருக்காங்க எல்லாமே, அந்த அந்த பிக்கு பாசு வேற பார்த்துட்டு தான் நைட்டு படுப்பா. இப்போ நீ வந்திருக்கவும் எதுக்கு காசு போடணும் அப்படின்ட்டு பூட்டி போட்டு கிடக்குது. இல்லைன்னு வையே நம்ம ஒரு இதுக்கு மாற்ற முடியாது. இதில் விளம்பரம் ஓடுது, சரி அதை வைப்போன்னா பார்த்துக்கிட்டு இருக்கேல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாழ் வாழ்னு கத்துவாமா. இப்போ போட்டே விட மாட்டேன்ட்டு இருக்கா. அதுதாம்மா இப்போ நான் வந்திருக்கவும் தான் இதெல்லாம் செய்யாமல் இருக்காங்க. ஆமாண்டி ஆமாம், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா. இப்போ நீ பேசுறதுக்கும் நீ சொன்ன பழமொழிக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லடி. என்னாடி பழமொழி பேசுறவ நீ? ஆ எனக்கு தெரிஞ்சதுதான் பேசுவேன். ம் ம் இல்லைன்னா மட்டும் பேசி தள்ளிடுவேன்.
என்னைக்கு இந்த டிவிக்கு காசு போடுறாங்கன்னு தெரியல போ. அங்கேயே இருந்தால் கூட என்கிட்ட காசு இருக்கும். இல்லை துணி தைச்ச எவ்வளவு காசு கொடுத்தானா அதாவது இருக்கும். நம்ம என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. பேசாட்டுக்கு அந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டால் கூட அக்கம் பக்கத்தில் துணி தைச்சி கொடுத்தா காசு கொடுப்பாளுங்க. விடுமா விடுமா, அங்கே கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக மாடா உடச்சி ஓடா தேஞ்ச, இங்கே வந்து நல்லா சாப்பிட்டு வச்சு உடம்பு தேத்து. உங்கள் அன்னிக்காரியெல்லாம் இருக்கா, வரும்போது ஈக்கி மாறு மாதிரி வந்தா, இப்போ பாரு புல்டோசர் கணக்காக பெருத்து போய் கிடக்கிறா. அம்புட்டும் தீனி அவளாம் வந்து திங்கும்போது உனக்கு என்ன?
அப்புறம் என்னாச்சு, நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
எங்கம்மா நம்ம வீட்டில் ஒன்று பார்க்க முடியுது. இவங்க அப்பதான் வந்து பாட்டை வைக்கவும் அதை வைக்கவும் இதை வைக்கமா இருக்காங்க. இதுல எங்கிட்டு போய் பார்க்கறது?
ஆ, மீனா தான் கோவிச்சுட்டு போயிட்டாளாம்ல.
ஆமா ஆமா, ஏதோ புருஷன் குடிக்கிறான், குடிக்க கூடாதுன்னு அப்படி கோவிச்சுட்டு போயிருக்கானா.
ஆஹா, இதுக்கு முன்னாடியெல்லாம் குடிக்கவே இல்லையா முத்து? அப்பெல்லாம் குடிச்சிக்கிட்டு தானே இருந்தேன்.
அது சங்கதியே வேறடி. ஏதோ ரோகிணி அவ புள்ளன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களாம்மா. அதனால தான் அந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு அங்க போய் உட்காந்துருக்காளாமா.
ம், எங்கே நம்மளும் ஒரு டிவியை போட்டு பார்க்கலான்னா எங்கே அந்த என் நாத்தனார்காரி வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு ஒன்றும் பார்க்க முடியலை. இவளுகளே மாற்றி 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 ஆத்தாளும் அவளும் பார்த்துக்கிறாளுக. அதனால தான் நான் காசு போட்டு விடல. எதுக்கு போடணும்? கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சு காலையிலேருந்து சாயங்காலம் வேலை செஞ்சு ராத்திரி கொஞ்ச நேரம் நிம்மதியாக வந்து ஒரு டிவி பார்க்க முடியுதா? அதுதான் போட்டு விடல. நான் பார்க்கலன்னு எவனும் பார்க்கக்கூடாது, பார்க்காதீங்க அப்படின்னு.
ஓஹோ சரி சரி. அப்ப இன்னும் உன் நாத்தனார் கிளம்பல, அங்கத்தான் இருக்கா.
ஏம்மா வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குமா, அதுக்குன்னு கோச்சிட்டு வந்து அண்ணன் வீட்டில் உக்காந்தா பிரச்சனை சரியாயிருமா? அங்கே இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதை விட்டுப்புட்டு அங்கேருந்து இங்கே வந்து உக்காந்துருக்கா. ஏதோ அடிச்சுட்டான் கொன்னுட்டான் அப்படி இப்படின்னு. இதுலேயும் என் மாமியார் கிழவி நடிப்பா போகிறோம், ஐயோ என் புள்ளைய அடிச்சு கொள்றாடே அடிச்சு கொள்றேன்னு அவள் ஒரு நடிப்பு போடுவாள். அவங்க பையன்லாம் என்னைய அடி அடி நடிப்பார். நான் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கலையா.
சரிம்மா, எனக்கு வயிறு வேற கத்துது, போய் சாப்பிடுவோமா, மணி ஆயிடுச்சு.
மணி ஆயிடுச்சா?
ஆமாண்டி, ஒரு மணி இருக்கும்.
சரி போவோம்மா சாப்பிட.
போவோம், என்ன பண்றோம், போவோம்.
சரி வாங்க போவோம். ஏ சிம்ரனு, ஏ சிம்ரனு,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? தூங்குறாளோ நின்னுக்கிட்டே?
ஏய்
என்னாச்சு?
சாப்பிடுவேன் வா.
ஆ இந்தா வரேன். என்ன கனவுல கிணவுல இருக்காளா? உடம்பு மட்டும்தான் இங்க இருக்கும் போல, என் உயிர் வேறங்கிட்ட இருக்கும் போல இருக்கு. வா சாப்பிடுவோம்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள உள்ளம் நல்ல உள்ளம் கொண்ட முதலாளி முதலாளி. அண்ணே அண்ணே,
என்னடா?
படிக்கட்டவா?
ம்.
என்ன ஏதாவது ஒரு வேலை கொடுங்கண்ணே வேலை செய்யறதுக்கு. நீங்கள் பாட்டுக்கு ஊ ஆன்ட்டு என்னன்னே செய்யறது?
வேலை இருக்குன்னு சொன்னா ஒருத்தனும் ஒரு வேலையும் செய்யறது இல்ல. வேலை இல்லாத போது அதை செய்யணும் இதை செய்யணும்னு என் உயிர் எடுக்க வேண்டியது. போடாங்கிட்டு.
ஐயோ வேலை செய்யற என்னையே கட்டி போடுறீங்க, இது அப்புறம் சரியில்லை சொல்லிட்டேன்.
ஏண்டா இத்தனை வருஷம் என் கூட வேலை செய்யற, ஒரு கலவை கலக்கனா கூட உனக்கு தெரியாது. அப்படி இருந்துகிட்டு உன்னைய நான் கட்டி போறேன்னு சொல்ற பத்தியா, எனக்கே மந்த வழியா இருக்கு. அங்கிட்டு போ.
அட என்னண்ணே நீங்கள் எப்போ பார்த்தாலும் மண்டை வலி த தொண்டை வலின்னு.
என்னடா நானே ஒரு யோசனையில இருக்கேன், இவன் வேற.
என்ன யோசனை? உங்கள் தங்கச்சி வீட்டில் வந்து உக்காந்துருக்கு, அவ்வளோதானே.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குடா. ஆனா என் புள்ள இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட என்னை எதிர்த்து அப்பான்றதுக்கு மறுவார்த்தை பேசாத புள்ள இன்னைக்கு என்னை பார்த்து செய்யற தொழில் கூட சுத்தம் இல்ல, கை சுத்தம் இல்ல, ஒரு வேலையை செஞ்சா அது உருப்படி இல்ல, அப்படி இப்படின்னு என்ன பேசி புடிச்சுடா.
ம் நம்ம தான் பேச முடியல, பரவாயில்ல அவங்களாவது பேசுகிறாங்களே.
என்ன
ஐயோ என்னன்னு சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு உங்களை மரியாதை இல்லாமல் பேசுறது. ஐயோ எனக்கு எனக்கு நாடி நரம்பெல்லாம் துடிக்குதே. உங்களை போய் உங்கள் பிள்ளை இந்த மாதிரி வார்த்தையை பேசி பிடிச்சே என் மனசே கேட்கலையே. இப்போ நான் ஏதாவது அவங்கள போய் செய்யணுமே.
ஏய் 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 ரொம்ப நடிக்காத சரியா? எவனோ ஒருத்தன் என்னை பத்தி தப்பா பேசியிருக்கான், அது வந்து என் புள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் என் புள்ள இப்படி பேசுது. எனக்கு என்னமோ.
அண்ணே என் செத்து போன பாட்டி மேலே சத்தியமாக சொல்கிறேனே, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஏண்டா ஏண்டா சத்தியம் பண்ணுனா உன் மேல பண்ண வேண்டியதானே? அது என்ன செத்தவங்க திரும்பி வந்து கேட்க மாட்டாங்கன்னு செத்தவங்க மேலேயே திருப்பி திருப்பி சத்தியம் பண்றியா? அப்பதான் செத்தவங்க வரமாட்டாங்கன்னு.
அப்படி இல்லைண்ணே.
டேய் கடுப்பேத்தாதடா. எவனோ ஒருத்தன் என் புள்ளைகிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லியிருக்கான். என் புள்ள முன்னாடி எனக்கு மான மரியாதையே போயிருச்சுடா. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னு வச்சுக்க, அவனை டங்கு வர அத்து விட்டுருவேன். முதல்ல அவனை யாருன்னு கண்டுபிடிக்கணும்டா.
அவ்வளோதானே. ஃபார்ட்டி டூ ஹவர்ஸில் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
ஃபார்ட்டி டூ ஹவர்ஸா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, ஒரு ஆறு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் போய் தேடுறேன்னு தானே சொன்னேன்.
போடா. வந்துட்டான் அப்பதான்.
என்னங்கடா குத்தமாக இருக்குது, என்னத்தை தப்பாக சொல்லிட்டேன்? தூங்கி எந்திரிச்சு போய் தேடுறேனே, இது ஒரு குத்தமா? ஏண்டி வந்ததுலேருந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ என்னடி அமைதியாக இருக்க?
ம் ஏதும் இல்லை, சும்மாதான்.
என்ன ஆச்சு சொல்லு.
இல்லை, என் பையன் திட்டி போட்டான் அதான்.
உன் பையன் திட்டினானா? ஏண்டி கனவு கனவு கண்ணிய, உன் பையன் மாதிரி ஒரு தங்கமான பையன் எனக்கெல்லாம் கிடச்சிருந்தான்னு வச்சுக்க, அவனெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுவேண்டி. ஆ உன் பையன் உன்னை திட்டினான்னு சொல்கிற, இது என்ன நம்புற மாதிரியா இருக்கு?
இல்லைன்னு சொந்தக்காரங்க வீட்டில் பால் காய்க்கிறாங்க, பையன்கிட்ட காசு கேட்டேன், மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிவிட்டான். அதான் மனசுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போச்சு.
என்ன அடி சொல்கிற?
இல்லை, நாங்கள் நல்லா இல்லாத போது அவங்களாம் எங்களை பார்க்கல வைக்கல. இப்போ நம்மளும் நல்லா இருக்க நிலமையில எங்கள் வீட்டுக்கு வாங்க உங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. பையன் வந்துட்டு இப்படியாப்பட்ட சொந்தம்லாம் நமக்கு தேவையில்லை, உனக்கு ஏதாவது தேவைன்னா நான் செய்கிறேன், ஊரில் உள்ளவங்களுக்குலாம் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிவிட்டான். அதான்.
அதுவும் சரிதானே. அவன் என்ன தப்பா சொன்னா? ஆ? கஷ்டப்படுற நேரத்தில் எந்த சொந்தமும் வரல. இப்போ நல்லா இருக்கும்போது எதுக்கு? ஆ? எப்போ தேவையோ அப்போ இது இல்லாத போது அப்போ அந்த பையன் பேசுறது சரிதானே. இப்போ என் வீட்டு நாத்தனார்லாம் அவங்க வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, ஒரு வேலை செய்ய மாட்டா. எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு நம்மளே போய் செய்யணும். நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு வேலை செய்ய மாட்டா. நம்ம தான் இங்கேயும் வடிச்சு கொட்டணும். அப்படியாப்பட்டவளாம் இருந்தால் என்ன பண்ணுறது? எனக்கு என் புருஷன் ஆதரவு இல்லை, என் பிள்ளைங்க ஆதரவு இல்லை, யார் ஆதரவும் இல்லை. ஆ நீ இதுக்கே இப்படி சொல்கிற. என் பிள்ளையெல்லாம் இன்ன வரைக்கும் சம்பாரித்து பத்து ரூபா நான் வாங்கினது கிடையாது. ஆனால் அவளுக்கு அன்றைக்கி சோறு கொண்டு போய் சாப்பிடுமானத்துக்கு எனக்கு பைத்தியம் பிடிக்குது. உன் சோறு வேணாம் ஒன்று வேணான்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுகிறான். எனக்கெல்லாம் அதெல்லாம் பழகி போச்சு. நீ அதெல்லாம் நினச்சிக்காத சரியா? உன் பையன் உனக்கு செய்யறான், அதை நினச்சி பெருமைப்படு. என் பிள்ளைங்க மாதிரிலாம் இருந்தால் என்ன பண்ணுறது?
ம் நம்ம வீட்டு வர்கீஸு கூட ஓரளவு பரவாயில்லதான். இவங்க பிள்ளைங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டான். ஹம். என்னங்கம்மா காட்டு வேலை முடிஞ்சிருச்சா? எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு போல.
அட வாங்கம்மா. ஏ வா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வாங்க சாப்பிட்றது.
அட சாப்பிடுங்கக்கா, இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
என்ன இந்த பக்கம்?
வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சிறையா இருந்துச்சு, அதான் அம்மாவும் நானும் அப்படியே வாக்கிங் போவோம் அப்படின்ட்டு நடந்து வந்தோம்.
கொடுத்து வச்ச வாழ்க்கை உங்களுக்கு தாமா.
ஏன்க்கா?
என் புள்ள படுற கஷ்டமே பெருங்கஷ்டம், இதுல என்னம்மா சொல்றது? ஏண்டியம்மா இந்த உமாவுக்கு நல்லது சொல்லி அனுப்பி விடக்கூடாதா? அங்க வந்து உக்காந்துருக்கா, நல்லாவா இருக்குது?
அட நீங்கள் வேறம்மா, என் மாமியார்கிட்டலாம் வாயே திறக்க முடியுது. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இவ ஆடுறா. அவங்க சாவி கொடுக்க இவ பொம்மை கண்டக்க மாதிரி ஆடுறா. நம்ம என்னத்த சொல்கிறது? நம்மளும் சொல்லியும் சொ பார்த்தாச்சு. அப்புறம் என்ன திட்டியா பார்க்க முடியும், இல்லை அடிக்கவா முடியும் அடுத்த வீட்டு பிள்ளைய?
என்ன சொல்றதுனே தெரியல. அன்னைக்கு பையன் வந்து கேட்டதுக்கு உன் மாமியார் என்னமோ நான் வந்து காலில் விழணும்னு சொன்னிச்சாம்ல. ஆ, பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அவங்க வந்து என் காலில் விழுவாங்களா, இல்லை நான் வந்து பையனை பெற்றவன் நான் வந்து அவங்க காலில் விழுவனே? ஆ, நான் வர மாட்டேன்.
சரி விடுங்க, அவங்க பேச்செல்லாம் பெரும் பேச்சா எடுத்துக்காம. அது ஏதோ அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. வீட்டுக்காரு எங்கே வேலைக்கு போகிறாரு?
டவுன்ல தான் ஒரு கம்பெனியில கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு இருந்தாரு. இப்போ கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுல, கவர்மெண்ட் வேலைக்கு தான் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு.
அப்படியா? காசு கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்போ காசு
வேற யாரு கொடுப்பா? என் பையன்.
என்ன பத்து லட்சம் ரூபாயும் கொடுத்துட்டாரா?
அவன் நினைச்சுக்கிட்டா இவ அங்க போய் உக்காந்துக்கிட்டா என் வீட்டுல உலையே வைக்க மாட்டாங்க, எல்லாம் பட்னியா கிடப்பாங்கன்னு. அது அது நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்ப அவ போய் அங்க உக்காந்தனால என்னத்தை சாதிச்சா? ஒண்ணும் முடியாதுல்ல. பாத்துக்குவோம் எத்தனை நாளுன்னு.
அப்படி போடுங்க. அவளுக்கெல்லாம் வாயில் சொன்னால் புரியாது. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு விட்டாதான் புரியும். ஆ நீங்கள் செஞ்சது தான் சரி, அப்படியே விடுங்கம்மா.
பத்திரகாளி, நீ அவகிட்ட சொல்லுவதானே?
ஐயையோ அப்படிலாம் இல்லைம்மா. இங்கே சொல்கிறத போய் அங்கே சொல்கிறதெல்லாம் என் பொழப்பு கிடையாது. எதுக்கு அந்த இது? அதெல்லாம் நான் போய் சொல்ல மாட்டேன்.
இல்ல பத்திரகாளி, நீ அவகிட்ட சொல்லு, அவளுக்கு தெரியணும். அவ இல்லைனாலும் என் வீட்டுல நடக்கிறது நடக்கும்னு. சரியா? அவகிட்ட நீ சொல்லணும். அவன் முகரக்கட்டையில கரிய பூசணும்.